இப்போ குட்டை ரக தென்னங்கன்றுகளை காட்டிலும் நாட்டு மரமாக இருந்தாலும் குட்டை மரமாக இருந்தாலும் பூச்சி பிரச்சனை இருக்கும். வச்சு அதாவது இப்போ தென்னங்கன்று வைக்கிறோம், ஒரு ஆறு மாத வளர்ச்சியில் ஒரு பிள்ளை வைக்கிறோம், அது மூணு வருஷத்துல காய்ப்புக்கு வருது குட்டை ரகம் அப்படின்னா அந்த மூணு வருஷம் வரைக்கும் தான் உங்களுக்கு பராமரிப்பு செலவு கம்மி. அதே நேரத்தில் வந்து மெயின்டெனன்ஸ் ஆள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஒன்றரை வயசு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் யூரியா, டிஏபி, இல்லாட்டி ஆர்கானிக் லைனில் போனீங்கன்னா சின்ன சின்ன கலப்பு உரங்கள், இந்த மீன் அமிலம், வேம் இதெல்லாம் கொடுத்து வந்து கொஞ்சம் வளர்ச்சி ஊக்கிகள் கொடுக்கலாம். இதே ஒன்றரை வயசு தாண்டிருச்சு, ஒரு வயசு தாண்டி அந்த மூணு வருஷம் காய்ப்பு ஸ்டேஜ் வரைக்கும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிற நேரம் என்ன அப்படின்னா வந்து காண்டாமிருக வண்டு தாக்குதல் அதிகம் இருக்கும். காண்டாமிருக வண்டு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். காண்டாமிருக வண்டு தாக்குதல் அப்படிங்கிறது தென்னையில அந்த ஸ்டேஜில், அந்த காய்ப்புக்கு வர ஸ்டேஜில் இனிப்பு அதிகமாக இருக்கும் அந்த குருத்துல அப்படிங்கிறதுனால காண்டாமிருக வண்டு தாக்குதல் இருக்கும். அதுக்கு நீங்கள் பூச்சி விரட்டி பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி பூச்சிக்கொல்லி மருந்து மோனோக்ரோட்டோபாஸு, காப்பராக்சி குளோரைடு.